Praise the Lord. அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள் என்று சொல்லி நீதிமொழி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவ ஜனங்கள் தேவனை அறிகிற அறிவை வெறுத்தபடியினாலே அவர்கள் தேவனை குறித்து பயமற்றவர்களாக பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப்பார் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, யோவானின் சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஒரு சமாரிய ஸ்திரீ தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த உன்னதமான நோக்கத்தோடு கூட அவளை யாக்கோபு என்கிற கிணற்றண்டை அணுகி அவள் எதிர்பார்க்காத ஒரு ஜீவ தண்ணீரை அவள் கேட்கும்படியாய் செய்தார். அது மாத்திரமல்ல, அவள் எதிர்பார்த்திருந்த கர்த்தராகிய மேசியா நான் தான் என்று தன்னை அவளுக்கு அறிவித்து அவள் அடைந்த சந்தோஷத்தினாலும் மீட்பினாலும் சமாரிய தேசத்துக்குள்ளே அவள் கடந்து சென்று அநேகரை அவள் வழிநடத்தினாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே யோவானின் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, லாசரு வியாதிப்பட்டிருக்கிறான் என்று கேள்விப்பட்டும் பின்பும் இரண்டு நாள் இயேசு தாமதித்து அவர் கடந்து செல்கிறார். அங்கு அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்களாகி நாற்றம் எடுத்த நிலையிலே அவன் கிடக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இதோ மார்த்தாள் மரியாள் இயேசுவை குறித்தும் அவருடைய வருகையிலே காணப்படுகிற உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் இன்னும் அவர்கள் தன்னை குறித்து அறிய வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு கூட இயேசு தான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்று நாள் உயிர்த்தெழப் போகிறதை அவள் உறுதியாய் நம்பும்படியாக அந்த நாற்றமெடுத்த சரீரமாகி லாசருவை உயிரோடு எழச் செய்து கர்த்தர் அந்த அறிவை அவர்கள் அடையும்படியாக செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் தேவனை அறிகிற அறிவோடு நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அந்த அறிவினாலே இதோ நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாகவும், அந்த பயத்தினாலே தேவ ஞானத்தையும் அந்த பயத்தினாலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.